ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanadi ப்ரொமோவில் இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காரில் வச்சு சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு. எனக்கே ஒரு நாள் காவேரி வந்து விஜய்கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வெண்ணிலா முக்கியமா இல்லை நான் முக்கியமானு. அந்த டைமில் விஜய் வந்து காவேரி கோவப்படணும் அப்படிங்கிறதுக்காகவே வேணுக்குன்னே வந்து எனக்கு ஃபஸ்ட் லவ் தான் எப்போவுமே பெஸ்ட் லவ், அதனால் எனக்கு வெண்ணிலா தான் எனக்கு எப்போவும் முக்கியம்னு சொல்லுவார். அதை ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு டக்குன்னு விஜய் வந்து காவேரி எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறத இங்கே காவேரி காது கொடுத்தே கேட்காம சும்மா ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு திட்டி விட்றாங்க. எப்படி இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ரெண்டு பேருக்கு டைவர்ஸ் ஆக போகுது, எதுக்காக இப்படி தேவையில்லாமலாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு திட்டி விட எங்கள் விஜய்க்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. உடனே இங்கே வக்கீலை இங்கே ஆஃபீஸ்க்கு வர சொல்லி காவேரியை வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஸ்டாஃபை வர சொல்லி கூப்பிட்டு பேசுகிறாரு. பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் சொல்கிறாரு, இந்த மாதிரி இந்த அக்ரிமெண்ட் ஒன்றே போதும் சார், இதை வச்சே நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம டைவர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரிக்கு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. நான் என்னமோ நினைக்கிறேன் அந்த ப்ரொமோ கண்டிப்பாக வந்து ஏதோ கனவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.